திருச்சி புத்தூர் 4 ரோடு பகுதியில் மகாத்மா காந்தி அரசு தலைமை மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் உள்நோயாளியாகவும் புறநோயாளியாகவும் திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது அருகில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் விபத்து மற்றும் உயர் சிறப்பு மருத்துவ சிகிச்சை பிரிவில் 6 மாடிகள் கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் 5வது மாடியில் ஜெனரல் வார்டு, அதாவது பொது மருத்துவம் என்ற பிரிவு செயல்பட்டு வருகிறது. இப்பிரிவில் காய்ச்சல், வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இங்கு நோயாளிகளுக்கு 20க்கும் மேற்பட்ட படுக்கை வசதிகள் உள்ளன. குறிப்பாக பொது வார்டில் அதிக அளவில் நோயாளிகள் உள் நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டதால் நடைபாதையில் 15க்கும் மேற்பட்ட கட்டில்களை போட்டு அங்கு நோயாளிகளை படுக்க வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நோயாளிகளுக்கு உதவியாக வரும் உறவினர்களும் அதே பகுதியில் உட்கார்ந்து சாப்பிட்டு நோயாளிகளுக்கு உதவி செய்து வருகின்றனர். மேலும் 6வது மாடி மற்றும் 5வது மாடியில் உள்ள கழிவறையில் தண்ணீர் வசதிக்கு பைப்புகள் இல்லாமல் நோயாளிகள் மற்றும் நோயாளிகளுடன் வரும் உறவினர்களும் அவதியுற்று வருகின்றனர். குறிப்பாக பணம் இல்லாத ஏழை எளிய மக்கள் என அனைவருமே திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வரும் நிலையில் 5வது மாடி பொது வார்டில் நோயாளிகளுக்கு படுக்கை வசதி வார்டு இல்லாமல் நடைபாதையில் கட்டில் போட்டு படுக்கை வைத்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். மேலும் அதே பகுதியில் அவர்களுக்கு ட்ரிப்ஸும் ஏற்றப்பட்டு வருகிறது. இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை வைக்கின்றனர்.